ஹலோ வியூவர்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம Saro tech Cad tutorials இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பொறுத்தளவில் என்ன பார்த்தீங்கன்னா, சாஃப்ட்வேர் ரெக்கமெண்ட்ஸ். அதாவது ஒரு பிசி நம்ம வந்து வச்சுருக்கோம் அப்படின்னா, அதாவது லேப்டாப்பாக இருக்கலாம், இல்லை கம்ப்யூட்டராக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். நம்ம ஒரு AutoCAD சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணணும், இன்ஸ்டால் பண்ணணும். அதேமாதிரி சாலிட் ஒர்க்கு அதில் நமக்கு அதனுடைய சிஸ்டத்தில் சப்போர்ட் ஆகுமா ஆகாதா, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க்கிங் ஆகுமா அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஒருத்தர் கமெண்ட்டையும் கேட்டிருந்தாரு, இது இல்லாமல் எனக்கு செட் ஆகுமா, என்னுடைய லேப்டாப்போடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் டைப் பண்ணி இது வந்து AutoCAD set ஆகுமா அப்படின்னு. நான் அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணியிருந்தேன். பட் மறுபடியும் கேட்டனால நான் அவங்களுக்காக டீட்டெயிலாக ஒரு வீடியோ மேக் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் நான் இன்றைக்கி இருக்கேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் ஒன்று இருக்கும், அதையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ போடுறேன், எப்போ வேணாலும் நான் வீடியோ போடுவேன், அப்போ அது வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ஃப்ரீ டைமில் நம்ம வீடியோவை வாட்ச் பண்ணிக்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகே, இப்போ வந்து ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா லேப்டாப் வச்சுருப்பீங்க. லேப்டாப் வச்சுருக்கலாம், இல்லை பிசி வச்சுருக்கலாம், எது வேணாலும் வச்சுருக்கலாம். அது மேட்ரு இல்லை. நமக்கு நமக்கு உள்ள விஷயம் என்ன இருக்குது அப்படின்னு தான் மேட்ரு. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற சாஃப்ட்வேர் வந்து AutoCAD, நெக்ஸ்ட்டு SolidWorks பார்க்கலாம். ரெண்டையும் பார்த்துடலாம். ஓகே, இது ரெண்டும் தான் பார்த்துட்டிங்கனாலே இது SolidWork ஒரு இதுக்கு செட் ஆகுது அப்படின்னா மேக்ஸிமம் பாக்கி எல்லா சாஃப்ட்வேருமே உங்களுக்கு உட்காரும். ஃபஸ்ட்டு நம்ம AutoCAD பார்த்தால AutoCAD வந்து ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் வந்து பயப்படவே வேண்டியதில்லை. ஏன்னா ஒரு ஃபோர் ஜிபி ரேம் இருந்தால் போதும், கிராஃபிக்ஸ் கார்டு தேவையில்லை. அதே மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா மற்றபடி ஃபெசிலிட்டிஸ் வந்து விண்டோஸ் செவனுக்கும் உட்காருது, எயிட்டு ஓகே, எயிட்டுக்கும் இருக்குது, டென்னுக்கும் ஓகே தான். அதை பற்றி அதனால் நீங்கள் அதை ஃபீல் பண்ணணும்னு அவசியமே இல்லை. என்ன அப்படி சொல்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஐ த்ரீ ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன், நான் டென்த்து ஜென்ரேஷன் சொல்லலை, ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் ஓகே செட் ஆகுது. ஓகே, நான் அதை யூஸ் பண்ணி பார்த்தேன். இன்க்ளூடிங் நான் வச்சுருந்தது ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் தான். அதாவது i three first generation eight G B RAM போட்டிருந்தேன், ஓகே தான். ஃபோர் ஜிபிலேயும் எனக்கு ஒர்க் ஆகுனுச்சு. நான் யூஸ் பண்ண சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர், அதாவது லேட்டஸ்ட் வெர்ஷன், இந்த இயர் இந்த இயருக்குள்ள வெர்ஷன் நான் யூஸ் பண்ணேன். சூப்பராக பெட்டராக இருந்துச்சு. அதனால நீங்கள் எந்த விதமான இஷ்யூவும் வராது. நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃப்ரீயாகவும் டவுன்லோட் பண்ணலாம். ஓகே, அது எப்படி ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ வேணும் அப்படின்னீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதையும் வீடியோவாக மேக் பண்ணி போடுறேன். எப்படி எங்கெங்கே என்னென்ன ஆப்ஷன் இருக்குது, அதை எப்படி அப்படிங்கிறதெல்லாம் நான் போடுறேன். அதுக்கான ஃபுல் வீடியோ நான் இன்னொரு வீடியோ மேக் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம எந்தெந்த சாஃப்ட்வேரு எந்தெந்த சிஸ்டத்தில் உட்காரும், அப்படி இல்லைன்னா என்ன ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறத பார்ப்போம்.
ஓகே, நீங்கள் சாஃப்ட்வேர் பொறுத்தளவில் இன்றைக்கி AutoCAD அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு பிசிலையும் உட்காருது. ஈஸியாக நீங்கள் லேப்லேயும் ஈஸியாக இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், அதை யூஸும் பண்ணலாம் கண்டிப்பாக. ஓகே, என்கிட்ட இப்போ லேப்டாப் தான் இருக்குது அப்படின்னா நான் ப்ரீவியஸ் வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், லேப்டாப்பு அப்புறம் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும், இது இருந்தால் தான் AutoCAD video பார்க்கணும், அது இருந்தால் தான் கற்றுக்கணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. AutoCADலேயும் சரி டிசைனிங் ஃபீல்டில் தியரிக்கலாக மைண்டில் நிறைய ஏற்றிக்கணும். ஓகே, ஷார்ட்கட் ஷார்ட்கட் தெரியணும், இந்த இமேஜினேஷன்லேயே வரணும் உங்களுக்கு. ஸ்க்ரீனில் இப்படி இருக்கும், இந்த லைனை வந்து லெஃப்ட் சைட் கார்னரில் அப்பரில் இருக்கும், ஃபஸ்ட்டே லைன் தான் அப்படின்னு தெரியணும். லைனில் மூணு டைப் இருக்குது, அது எந்த லைன் நமக்கு தேவை அப்படிங்கிறது வரைக்கும் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஓகேவா? ஓகே, இதுக்கு நீங்கள் என்னென்னா ஃபஸ்ட்டு இருக்கிறவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. லேப்டாப் இருக்குது அப்படின்னா இன்றைக்கி இன்ஸ்டால் பண்ணுங்கள், இந்த செகண்டே இன்ஸ்டால் பண்ணுங்கள். எப்படி அப்படின்னா இப்போவே நான் சொல்கிறேன், உங்கள் சாஃப்ட்வேர் வந்து செட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு யோசிக்காதீங்க. AutoCAD தாராளமாக எல்லாருமே டவுன்லோட் போடுங்க. ஃபோர் ஜிபி வந்துச்சு. ஓகே ஓகே ஃபோர் ஜிபி வந்துச்சு. இப்போ நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க. ஓ ஒர்க் ஆகுமானா கண்டிப்பாக ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு இதுவே நிறைய பேருக்கு இன்னும் டவுட் இருக்கும், ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ இன்றைக்கி போய் இன்ஸ்டால் பண்ணுறீங்கன்னா ஒர்க் பண்ணுவீங்க, நாளைக்கு நான் வாங்கி உங்களுக்கு டவுட் வரலாம். சாலிட் ஒர்க் நமக்கு இன்னும் அட்வான்ஸாக இருக்கும், அதையும் நம்ம கற்றுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா நம்மளோட யூடியூப் சேனல்லையும் சாலிட் ஒர்க் பற்றின நிறைய வீடியோ வந்து நான் போடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகே, இன்க்ளூடிங் நான் என்னோட பிசியும் கொஞ்சம் ப்ராசஸிங்கில் இருக்குது, கொஞ்சம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். அது முடிஞ்ச பிறகு நாமளும் ரெகுலராக டிஃப்ரெண்ட் சாஃப்ட்வேர்ஸ் இன்னும் நிறைய சர்ப்ரைஸ்லாம் இருக்குது. மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக விரைவில் AutoCADல ஒரு சில மாற்றங்கள் பற்றின வீடியோவும் வரும். Other softwares including SolidWorks. Okay, other சாஃப்ட்வேர்ஸும் கண்டிப்பாக நம்ம கொண்டு வருவோம். டிசைனிங் ஃபீல்டில் நமக்கு அடிக்கடி உங்களுக்கு நான் வந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன், உங்களை வந்து நான் என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு நான் என்னமோ படிக்கிறேன் அது பிரச்சனை இல்லை, எனக்கு ஸ்கில்லு வந்து எனக்கு இதில் தான் ஆர்வம், நான் இந்த ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். எல்லாமும் தமிழ், எல்லாமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேச்சு வழக்கில் தான் நான் பேசி போகிறேன். ஒன்று ஒன்று ரொம்ப ரொம்ப கிளியராக தான் போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்த்தீங்க, ஒரு வீடியோ எடுத்து வச்சுட்டு நம்ம வீடியோ எடுத்து வச்சுட்டு கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக புரியும் உங்களுக்கு. ஓகே ஓகே அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க, அது உங்களுக்கே புரியும். இருந்தாலும் நான் சொல்கிறேன், நம்ம வீடியோ கண்டிப்பாக ஒர்த்தாக தான் இருக்கும், ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஓகே, நம்ம இப்போ வந்து AutoCAD சொன்னோம் எல்லாத்துலேயும் ஒர்க் ஆகும் அப்படின்னு. சாலிட் ஒர்க்ஸ்க்கு என்ன வேணும்? ஓகே, அதை பார்ப்போம். சாலிட் ஒர்க்ஸ் பொறுத்தளவில் ஒரு ரெக்கமெண்ட் பார்த்தீங்கன்னா விண்டோஸ் லெவன். ஓகே, ஆர் டென்னும் இருக்கலாம், பட் ரெக்கமெண்ட் விண்டோஸ் லெவன் இருந்ததுன்னா கொஞ்சம் பெட்டர். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து மஸ்ட்டாக வந்து கிராஃபிக்ஸ் கார்டு வேணும். ஓகே, உங்கள் சிஸ்டத்தில் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுங்கள். ஆட் பண்ண முடிஞ்சதுன்னா ஆட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு தியரிக்கலாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தியரிக்கலாக என்னென்ன இது எங்கெங்கே இருக்கும், அப்புறம் வந்து பார்ட்னா என்ன, டிராயிங்னா என்ன, அசம்பிளினா என்ன. AutoCADல நியூன்னு இருக்கும், போயிட்டு நீங்கள் டிராயிங் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
ஓகே, அப்படி தானே? அது உள்ள ஒரு சில ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஆட்டோகேடில் இருக்கிற மாதிரி சாலிட் ஒர்க்கில் இருக்காது. சாலிட் ஒர்க்கில் ஸ்ட்ரெயிட்டாகவே நீங்கள் வந்து டிராயிங்குள்ளே போக முடியாது. பார்ட்டு, அசம்பிளி, டிராயிங்னு இருக்கும். அதில் எதை செலக்ட் பண்ணால் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அந்த பேருலேயே இருக்கும். பார்ட்டுனா ஏதோ ஒரு பார்ட்டை ட்ரா பண்ண போகிறோம், அசம்பிளினா சேர்க்க போகிறோம் அப்படின்ட்டு இந்த மாதிரி இருக்குது. அதை நான் நிறைய சொல்கிறேன், அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறது ரொம்பவே முக்கியம். நான் திருப்பி திருப்பி அதுதான் சொல்கிறதுக்கு காரணம் உங்களுடைய நலனுக்கு தான். ஓகே, இப்போ ஆட்டோகேடை பொறுத்தளவில் நம்ம கிராஃபிக்ஸ் கார்டு தேவை இல்லைன்னா, ஆனால் சாலிட் ஒர்க்ஸ் கண்டிப்பாக கிராஃபிக்ஸ் கார்டு தேவை. கிராஃபிக்ஸ் கார்டு ஃபோர் ஜிபி இருக்கணும். நீங்கள் இப்போ தான் நான் வந்து AutoCAD முடிச்சுட்டு இப்போ சாலிட் ஒர்க் நீங்கள் சொன்னோன்னா நான் பண்ண போகிறேன், நான் வந்து கிராஃபிக்ஸ் கார்டு வாங்க போகிறேன் அப்படின்னா டூ ஜிபி ஓகே தான், பட் டூ ஜிபி வேண்டாம். ஓகே, இது ஒரு thousand rupees thousand five hundred rupees நீங்கள் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுறதுனால ஃபோர் ஜிபி உங்களால் வாங்க முடியும். ஃபோர் ஜிபி போட்டிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும், ஸ்பீடாகவும் இருக்கும். ஓகே, மெயினாக எஸ்எஸ்டி போட்டுக்கோங்க. இது ஆட்டோகேடாக இருந்தாலும் சரி, இல்லை சாலிட் ஒர்க் சாஃப்ட்வேராக இருந்தாலும் சரி, பொதுவாகவே நீங்கள் பிசி யூஸ் பண்ணுறதுக்கு எஸ்எஸ்டி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? ஓகே, அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஜென்ரேஷனுக்கு இந்த AutoCAD software set ஆனிச்சு, சாலிட் ஒர்க் செட் ஆகுமா ஆகாதா பார்ப்போமா? கண்டிப்பாக அது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஏன்னா இதையும் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். என்கிட்ட ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் பிசி இருக்குது, அதில் வந்து சாஃப்ட்வேர் செட் ஆகவே இல்லை. ஓகேவா? நான் மூணு சாஃப்ட்வேர் ஏற்றினேன், டுவெண்ட்டி, டுவெண்ட்டி ஒன், எயிட்டீன் ரெண்டுமே செட் ஆகுது. ஓகே, இதுவே twenty three SolidWorks twenty three tenth generation Windows eleven, Windows லெவனில் கிராஃபிக்ஸ் கார்டு ஃபோர் ஜிபி இருக்குது, ரேம் எயிட் ஜிபி தான் போட்டிருக்கேன், hard disk one one T B. இவ்வளோ டீட்டெயில் வரையும் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பிசிக்கு பக்காவாக ஒர்க் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சாலிட் ஒர்க்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செம்மையாக ஒர்க் ஆகுது. Hundred percentage free. Okay, நான் சொல்கிற ரெண்டு AutoCAD சாஃப்ட்வேரும் hundred percentage free life time. அதே மாதிரியே ஆட்டோ சாலிட் ஒர்க்கும் உங்களுக்கு ஃப்ரீ தான். எந்த வித ப்ராப்ளமும் இருக்காது. இடையில ஒரு சில கமெண்ட் யூஸ் ஆகாமல் போகும் அப்படின்ட்டுலாம். சரி ப்ரோ நான் சொல்கிறீங்க, பட் நான் ஏற்றினேன், என்னோட கேடுக்கு வந்து த்ரீ டி மட்டும் வரவே மாட்டேங்குது. அந்த ஒயர் ஃப்ரேம் அந்த கியர் ஐக்கான் இருக்கும் கீழே பார்த்தீங்கன்னா பாட்டமில் ரைட் சைடில் நம்ம வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா எல்லாம் சொல்லியிருப்பேன், பார்க்காதவங்க பாருங்கள். அந்த ரைட் சைடில் பாட்டமில் ஒரு கியர் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா மெக்கானிக்கல்னு இருக்கும், அதை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது வந்து டூ டி, அப்படி இல்லைன்னா டூ டி ஒயர் ஃப்ரேம் இருக்கும், அதை கொடுத்தீங்கன்னா டூ டிவில் வரையலாம். த்ரீ டி வியூன்னு இருக்கும், அதை மாற்றிங்கன்னா த்ரீ டிக்கு மாறும் அப்படின்னு. பட் எனக்கு மட்டும் மாறவே மாட்டேங்குது ப்ரோ அப்படின்ட்டு ஒரு சில பேருக்கு டவுட் இருக்கலாம். ஏன் மாற மாட்டேங்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். நீங்கள் டோட்டலாக க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியில் வந்தீங்க அப்படின்னா சாஃப்ட்வேர் நேம் என்ன கொடுத்துருக்குன்னு பாருங்கள். இப்போது நான் யூஸ் பண்ணுறது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர், அதில் எப்படி இருக்குன்னா மெக்கானிக்கல்னு இருக்கும். Mechanical AutoCAD twenty twenty four அப்படின்ட்டு இருக்கும் இங்கிலீஷ்னு. உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா AutoCAD ஒருவேளை இருக்கலாம், ஏதோ ஒரு சின்ன ஒரு வேர்டு ஆடாக இருக்கும், எல்டி அப்படின்னு போட்டிருப்பாங்க.
L T means two D மட்டும்தான் யூஸ் ஆகும், த்ரீ டி அதில் வரைய முடியாது. அது ரொம்ப ஆட்டோகேடுக்க பேசிக். அதாவது என்னென்னா நம்ம அவ்வளோ சின்ன சின்னதாக கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக ஆட்டோகேட்டில் போயிட்டு த்ரீ டியே கற்றுக்கலாம், நோ இஷ்யூ. அதுக்கு ஒரு சில டூ டியில் ஒரு சில டயக்ராம் நீங்கள் வரைஞ்சிட்டு நீங்கள் அதை வந்து த்ரீ டியில் மாற்றி நீங்கள் வரைய முடியும். அதுக்கான இதையும் நான் கற்றுக் கொடுத்துருக்கேன். நான் எல்டி உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணவே இல்லை. ஏன் அப்படின்னா ஆர்ட் டிசைனிங் ஃபீல்டில் AutoCAD தான் பேசிக் software. முதல் படி தான் AutoCAD. அந்த ஆட்டோகேடுக்கே முதல் படி தான் எல்டி. ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆட்டோகேடில் நிறைய இருக்குது, கேடில் நிறையா இருக்குது. கம்ப்யூட்டர் ரிலேட்டட் டிசைனிங் ஃபீல்டில் AutoCAD software இருக்குது. அடுத்து SolidWorks இருக்குது, ப்ரோஇ, கேட்டயா, சிமெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது எக்ஸெட்ரா. பட் அதில் ஃபஸ்ட்டு பேசிக்காக ரொம்ப சிம் சிம்பிளாக ஒரு சாஃப்ட்வேர் அப்படின்னா AutoCAD. ஓகேவா? இப்போ AutoCAD எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆட்டோகேடில் நீங்கள் வரையலாம். ஆட்டோகேடில் ஆட்டோகேடில் வந்து டூ டி வரையலாம், த்ரீ டி வரையலாம், அது மாதிரி இருக்குது. சாலிடாகவும் நீங்கள் கன்வெர்ட் பண்ணலாம். அதுலேயே ஒரு படி ஆட்டோகேடுக்கு ஒரு சில படிகள் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு படி தான் AutoCAD எல்டிங்கிற சாஃப்ட்வேர். ஓகேவா? நம்ம ஆட்டோகேடே ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு படி தான். அந்த ஃபஸ்ட்டு படிக்கே இன்னொரு ஃபஸ்ட்டு படி தேவையா அப்படின்னா கண்டிப்பாக தேவையில்லை. ஏன்னா இப்போ உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நாலேஜ் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு நீங்கள் கரெக்டான விதத்தில் கரெக்டான ஒருத்தவங்க சொல்லிக் கொடுக்குறத நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே எல்டி தேவையில்லை. AutoCAD ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் த்ரீ டி வரைய முடியும். அந்த அளவுக்கு உங்களுடைய இதை க்ரோத் பண்ண முடியும் கண்டிப்பாக. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், நம்ம சேனலை நீங்கள் பாருங்கள், எல்டி தேவையில்லை. ஒருவேளை நீங்கள் உங்களுக்கு த்ரீ டி வரைய முடியல, த்ரீ டிக்கு த்ரீ டி ஆப்ஷனே இல்லை அப்படின்னீங்கன்னா இப்போவே செக் பண்ணுங்கள், நீங்கள் எத்தனை AutoCAD எல்டியா இல்லையா. ஓகே, சந்தேகம் வருதா உங்களுக்கும்? ஓகே, இப்போயே போய் பாருங்கள். இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, உடனே delete பண்ணிவிட்டு AutoCAD twenty twenty ஃபோரே ஏற்றுங்க, டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ ஏற்றுங்க, டுவெண்ட்டிக்கு மேலேயே ஏற்றுங்க. எதுக்கு நம்ம பழசு சில பேர் வச்சுருப்பீங்க, இன்றைக்கி அப்டேட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, SolidWorks ஒரு வேளை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு அந்த அந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் என்னுடைய சிஸ்டமில் இருக்குது அப்படின்னா ஓகே, நீங்கள் போயிட்டு இன்றைக்கி SolidWorks download பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ண தெரியாதவங்க எனக்கு வேணும் ஒரு வேளை அப்படின்னா, ஏன்னா நான் எக்ஸ்ட்ரா நான் இப்போவே போட்டேன் அப்படின்னா உங்களுக்கு அது அன்வான்டாக இருக்குமோ, அது உங்களுக்கு போர் அடிக்குமோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம். அதனால தான் நான் உங்களுக்கு இப்போவே நான் போடல. நீங்கள் கேட்டு போடுறது எனக்கும் ஒரு சந்தோஷம், உங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. உங்களுடைய இஷ்டம் தான் நம்மளுடைய சேனல். உங்களுக்கு என்ன வீடியோ தேவையோ அதை நம்ம வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கணும். ஓகேவா? ஓகே, இப்போ வந்து SolidWorks எனக்கு ஆசையாக இருக்குது யூஸ் பண்ண, AutoCAD இருக்குது அப்படின்னா இப்போ என்கிட்ட பிசி இல்லை. ஒருவேளை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது லேப்டாப்பா பிசியா, லேப்டாப்பா கம்ப்யூட்டரா? ஓகே, அந்த டவுட்டும் உங்களுக்கு இருக்கும், என்ன வாங்கலாம் அப்படின்ட்டு. என்ன வாங்கலாம், எப்படி வாங்கலாம்? ஓகே, என்ன வாங்கலாம், லேப்டாப்பா சிபியூவா?
என்ன காஸ்ட்டில் வாங்கலாம், எவ்வளோ இதுக்கு இதுக்கும் என்ன பெட்டர், அது எல்லாத்தையும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு ஒன் லேப்டாப். நிறைய பேர் பார்ப்பீங்க, லேப்டாப்னா மடிச்சுட்டு கையில் எங்கே வேணாலும் தூக்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு. சிஸ்டத்தை அந்த மாதிரி தூக்கிட்டு போக முடியாது. கண்டிப்பாக அட்வான்டேஜ் இந்த டிஸ்அட்வான்டேஜ் ரெண்டுமே இருக்கும், ரெண்டுலேயுமே. ஓகே, கம்ப்யூட்டர்லேயும் இருக்குது, உங்களுடைய லேப்டாப்லேயும் இருக்குது. நம்ம அதுக்கு அதனால் அதை விட்டுருவோம். நம்ம இப்போ வந்து என்னென்னா, இதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், இதில் எது பெட்டர்? ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன், லேப்டாப்பை எங்கே வேணாலும் தூக்கிட்டு போகலாம், கம்ப்யூட்டர் தூக்கிட்டு போக முடியாது. அப்போ இந்த ஒப்பிடும் போது லேப்டாப் பெஸ்ட். ஓகே, சப்போஸ் ஃபியூச்சரை நம்ம யோசிச்சு பார்க்கணும். எத்தனை இடத்துக்கு நீங்கள் லேப்டாப்பை தூக்கிட்டு போக போகிறீங்க? போகிறது காலேஜாக இருக்கலாம், ஸ்கூலாக இருக்கலாம், இல்லை வெளியில் எங்கேயும் வேலை பார்க்கலாம். வேலை பார்க்குற இடத்துக்கு லேப்டாப் தூக்கிட்டு போ தூக்கிட்டு போய் நீங்கள் டிசைன் ஃபீல்டு பண்ண போகிறீங்களா என்ன? இல்லை. அப்படியே இருந்தாலும் வெளியில தான் போய் எனக்கு தேவை, வெளியில தான் வேலை இருக்குது அப்படின்னு எதுவும் இருக்கா என்ன? அப்படியும் இல்லை அப்படின்னா ஓகே, அப்போ லேப்டாப் ரிஜெக்ட். அப்போ நீங்கள் சிபியூ வாங்குறதுக்கான ஒரு எலிஜிபிள் உங்கள்கிட்ட இருக்குது. ஓகே, எனக்கு இல்லை ஒரு சில விஷயம் எனக்கு வெளியில் காலேஜுக்கு லேப்டாப் தேவைப்படுது அப்படின்னா ஓகே, நீங்கள் அப்போ பெட்டர். ஓகே, உங்களுடைய வசதிகளுக்கு தகுந்தாப்புல நீங்கள் மாற்றிக்கோங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம சாஃப்ட்வேர் கற்றுக்கிறது முக்கியம் இல்லை, நம்ம இன்னைக்கு எப்படி இருக்கோம், நம்மளோட பேக்ரவுண்ட், நமக்கு எப்படி இந்த லேப்டாப் வாங்கினா நம்ம எங்கேயும் தூக்கிட்டு போக போகிறதில்ல, லேப்டாப் வீட்லேயே தான் இருக்க போகுது அப்படின்னா நம்மளால சிபியூ வாங்கலாம். வாங்க போகிறோம், நீங்கள் கரெக்டாக வாங்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரியே இப்போ வந்து எனக்கு அங்கங்கே தூக்கிட்டு போகணும் அப்படி உள்ளவங்க சிபியூ வாங்கி வச்சுட்டிங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். எங்கேயும் டக்குன்னு தூக்கிட்டு போக முடியாது. எல்லா மானிட்டர்னா மானிட்டரோட ஹெச்டிஎம்ஐ கேபிள் எடுத்துகிட்டு போகணும், பவர் கேபிள் எடுத்துகிட்டு போகணும், அதுக்கப்புறம் சிபியூக்கு பவர் கேபிள் எடுத்துகிட்டு போகணும். ஒய்ஃபை கனெக்ஷன் இருந்ததுன்னா இங்கே ஒய்ஃபை கனெக்ஷனை யூஸ் பண்ணி பழகிருப்பீங்க, வெளியில் போகிறப்ப அது இருக்காது. இந்த மாதிரி ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்கும். அப்புறம் மானிட்டர் தூக்கிட்டு போகணும், கீபோர்டு, மவுஸு, பி சிபியூ, அதுக்கான டேபிள் செட்டப் வேணும். பட் லேப்டாப்பு மடியிலே வச்சுட்டு யூஸ் பண்ணுவீங்க. ஓகே, அதுதான் அதுதான் ஒரு மைனஸ். ஓகேவா? பட் ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்ன அப்படின்னா, ரொம்ப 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 முக்கியம் இது. லேப்டாப்பில் சப்போஸ் ஒரு வேளை டக்குன்ட்டு இப்போ ஆன் ஆகாமல் போயிடுச்சு அப்படின்னா ரேமை கழட்டி தொடச்சி போட்டிங்கன்னு வைங்களேன். ரேம்ன்றது ஒரு ரெண்டு சிப் மாதிரி இப்படி நீட்டமாக சிப் மாதிரி இருக்கும். தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், அப்படி இல்லைன்னா தெரிஞ்சுக்கோங்க. அந்த ரேமை வந்து நம்ம சொல்லுவாங்க ரப்பர் இருக்கு இல்லையா, நம்ம எரேசர் இருக்குல்ல, அதை வச்சு நம்ம அந்த சிப்பில் அப்படி எரேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டிங்க அப்படின்னா ஆன் ஆகும் சில நேரத்தில். அந்த மாதிரி ஒரு சில ட்ரிக்ஸை நீங்கள் பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா உள்ளே ஃபுல்லாக டஸ்ட் அடைஞ்சிருந்ததுன்னா சரியான கண்டினியூட்டி இல்லாமல் ஆன் ஆகாமல் இருக்கும். இதெல்லாம் நான் வந்து அனுபவிச்சிருக்கேன், நானும் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். கண்டிப்பாக ரேம் கழட்டி தொடச்சி போட்டு பார்த்து என்னோடய சிபி நிறைய டைம் ஆன் ஆயிருக்கு. அதே மாதிரியே அந்த சிபியூ அப்படின்னா உடனே நீங்கள் அதை கழட்டிட்டு ஒரு ரெண்டு ஸ்க்ரூ தான் இருக்கும், சைடில் ஒன் சைடு எடுத்துகிட்டு உடனே அந்த ரேமை கழட்டி தொடச்சி போட்டிங்கன்னா முடிஞ்சு போயிடும். இதுவே லேப்டாப் அப்படின்னா எத்தனை பேர் எத்தனை பேர்னால லேப்டாப்பை கழட்டி தொடச்சி போட முடியும் சொல்லுங்கள் நீங்களே. ரேம் எங்கே இருக்கும் அப்படின்னு எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேர் கழட்டி பார்த்துருக்கீங்க? நூற்றுல ரெண்டு பேர் கழட்டி பார்த்துருப்பீங்க, பேலன்ஸ் உள்ளவங்களுக்கு தெரியாது. ஸோ இதில் வந்து பிசி தான் ரொம்பவே பெஸ்ட். ரெண்டாவது, பிசியை பொறுத்தவரை ஃபுல் அண்ட் ஃபுல் க சிஸ்டம் பொறுத்தளவு கரண்ட் தான். ஆனால் லேப்டாப் அப்படி கிடையாது. சார்ஜ் ஒரு குறிப்பிட்ட நேரம் நீங்கள் சார்ஜ்லேயே வைக்கணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம், அதுவும் லிமிட். பட் இதை பொறுத்தளவில் அப்படி கிடையாது. மேக்ஸிமம் நம்மளுடைய செக்டார் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே மேக்ஸிமம் கரண்ட் பிரச்சனை இல்லை, கரண்ட் போகாது மேக்ஸிமம். இப்போ உள்ள ஜெனரேஷன் அவ்வளோ டெவலப் ஆயிடுச்சு. அப்படியே போனாலும் ஒரு சில பேர் வீட்டில் மேக்ஸிமம் என்னென்னா இப்போவே என்னென்னா யூபிஎஸ் வச்சுருக்காங்க, தேவையில்லை. பட் எப்போ அப்படியே போனாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் போகுது, அதுக்கப்புறம் கரண்ட் வந்துடுது. அப்படி உள்ள காலகட்டத்துலேயும் சில பேர் வீட்டில் யூபிஎஸ் இருக்குது, அதனால அந்த இஷ்யூ இருக்காது. அப்போது இதில் சிபியூ பெட்டர், உங்களுக்கு லேப் தேவையில்லை. ஏன்னா லேப்டாப்னா ஒரு குறிப்பிட்ட நேரம் சார்ஜில் போடணும், குறிப்பிட்ட நேரம் தான் யூஸ் பண்ணணும், மறுபடியும் இதே ரொட்டீன் ஆகிட்டு இருக்கும். ஒரு சைக்கிள் சார்ஜ் யூஸிங், ரெண்டாவது சைக்கிள் சார்ஜ் யூஸிங், அப்படி கிடையாது. பிசியில் நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு இபி கனெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா எப்போ வேணாலும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், எந்த வித ஸ்ட்ரகிளும் இல்லாமல். ஓகேவா? அப்போ இதில் பிசி தான் பெட்டர். அப்போது ரெண்டு வித மூ மூணு விதத்தில் பார்த்தீங்கன்னா சிபியூ தான், சிபியூ தான், சிபியூ தான். ஏன் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு எதுக்குமே நீங்கள் சர்வீஸ் பாயிண்ட்டை தேடி ரொம்ப போக வேண்டியதில்லை. பெரிய விஷயம் ஒரு எஸ்எம்பிஎஸ்ன்னு இருக்கும். எஸ்எம்பிஎஸ் போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் போய் அதை ரீப்ளேஸ் பண்ணிட்டு வரணும், ஒரு தௌசண்ட் ருபீஸ் ஆகும் கிட்டத்தட்ட. இதுவே ஒரு லேப்பில் டக்குன்னு ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் தொ ஒரு சின்ன ஒரு விஷயமா இருக்கும், அந்த ஏதோ ஒரு சின்ன ஒரு தூசியாக இருக்கும், அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு அவங்க பேக் டோர் ஓப்பன் பண்ணி பண்ணுறதுக்கு ஒரு சில உங்களுக்கு அலைச்சல், பேமெண்ட்டு காஸ்ட் வைஸ் அதிகம். பட் சிபியூவில் அப்படி கிடையாது. நீங்களே உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் மெனக்கட்டிங்கன்னா அந்த ரேமை க்ளீன் பண்ணி போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அட்லீஸ்ட் அந்த உள்ள உள்ள டஸ்ட்டை எடுத்தீங்கன்னா அதுக்கு ஆன் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. ஓகே, மேலும் மேலும் நீங்கள் ஈஸியாக அப்கிரேட் பண்ண முடியும், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ என்கிட்ட பிசி இருக்குது, கிராஃபிக்ஸ் கார்டு இல்லை அப்படின்னா உடனே நீங்கள் கிராஃபிக்ஸ் கார்டு வாங்கி போட்டு நீங்களே எனபிள் பண்ணி ஈஸியாக பண்ணிடலாம். லேப்பில் அப்படி முடியவே முடியாது. எதாக இருந்தாலும் சர்வீஸ் பாயிண்ட் தான். அவுட் சைடு எக்ஸ்டர்னலாக எதுவும் ப்ராப்ளம், ஒரு சின்ன பட்டனை கழண்டுச்சு அதை வேணால் நீங்கள் மாட்டலாம், அவ்வளோதான் மிஞ்சி மிஞ்சி போனால். பட் அதில் இன்டர்னலாகவும் நீங்கள் வேலை பார்க்க முடியும் தெரிஞ்சுது அப்படின்னா அப்படி உங்களுக்கு எதுவும் ஒரு சில பயங்கள் எதுவும் ஆகிடுமோன்னு இருந்ததுன்னா கொண்டு போகலாம். இதனால உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது சிபியூ தான் ஃபைனலாக. ஓகே, இப்போ சாஃப்ட்வேர் ரெக்கமெண்ட்ஸ் பற்றி நம்ம பார்த்தோம். AutoCAD பார்த்தீங்கன்னா சிம்பிளான ஒரு ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் ஃபோர் ஜிபி ரேம்லையும் ஈஸியாக கிராஃபிக்ஸ் கார்டே இல்லாமல் ஃபாஸ்ட்டாகவும் இருக்குது. எஸ்எஸ்டி ரொம்ப மஸ்ட். அதுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா எஸ்எஸ்டி வேணும். எஸ்எஸ்டி போட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி மாதிரி யூஸ் ஆகுதுங்க AutoCAD software. இது நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் தான் நான் கொடுக்குறேன், உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்னு இது என்னோட ஃபீட்பேக் தான் இது. ஓகே, அதே மாதிரி SolidWorks software twenty twenty த்ரீ செம்மையாக ஒர்க் ஆகுது. Tenth generation AutoCAD first generation, இது டென்த்து ஜென்ரேஷன் நான் யூஸ் பண்ணுறது. ஃபஸ்ட்டு ஜென்ரேஷனில் ஏன் யூஸ் ஆகுதா ஆகலையா அப்படின்னு கேட்டால் யூஸ் ஆகலை. ஓகே, விண்டோஸ் லெவனில் solid work twenty twenty three tenth generation சூப்பராக ஒர்க் ஆகுது. எயிட் ஜிபி ரேமில் கிராஃபிக்ஸ் கார்டு ரொம்ப ரொம்ப மஸ்ட். ஓகே, ஏன்னா நம்ம அதில் பண்ண போகிறது எல்லாமுமே த்ரீ டி தான். சாலிடாக எல்லாத்தையும் பார்ப்போம். ஒரு இப்போ இந்த வாட்ச் இருக்குது, இந்த வாட்சை நான் டிசைன் பண்ண முடியும். இந்த வாட்சு ஓடிட்டு இருக்க மாதிரியே நான் அதில் காமிக்க முடியும். இத்தனை ஆர்பிஎம்ல ஒரு ஃபேன் நான் ரெடி பண்ணி இத்தனை ஆர்பிஎம்ல நான் ஓடணும் அப்படின்னு செட் பண்ணேன்னா அத்தனை ஆர்பிஎம்ல சுற்றும். ஸோ இதுக்கெல்லாம் கிராஃபிக்ஸ் கார்டு தான் எடுத்து கொடுக்கும். அதனால கிராஃபிக்ஸ் கார்டோடைய அவசியம் அங்கே ரொம்ப தேவை, ஆட்டோகேடுக்கு தேவையில்லை. ஏன் அப்படின்னா ஆட்டோகேடில் இந்த வாட்சை வாட்சாக வேணா நான் சாலிடாக க்ரியேட் பண்ணலாமே தவிர இதை வந்து நான் ரன் பண்ணி பார்க்க முடியாது. அதே மாதிரி இதே மாதிரியே நான் அச்சசலாக ஒரு கிராஃபிக்ஸ் என்னால் டிசைன் பண்ண முடியாது, ஆட்டோகேடில் அதை பண்ணலாம். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ நீங்கள் கேட்டிருந்தீங்க, அதனால நான் உங்களுக்கு போட்டேன். இதே மாதிரி உங்களுக்கு எதுவும் வேறு வீடியோ வேணும் அப்படின்னாலும் போடுங்க, நான் கமெண்டில் போட்டிங்கன்னா நான் உங்களுக்கு வீடியோ கண்டிப்பாக தரேன். ஓகே, நம்ம சேனலில் மேக்ஸிமம் ஒரு டூ டேஸில் ரெகுலராக வீடியோஸ் நிறைய நம்ம சேனலில் அப்டேட்டையும் நீங்கள் பார்ப்பீங்க. அது என்னென்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க, கண்டிப்பாக இருங்க. விரைவில் அந்த அப்டேட்டையும் நான் தரேன். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எப்போ வீடியோ வரும்ன்றது எனக்கு தெரியல, நானும் உங்களை மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட். அதனால் எப்போல்லாம் எனக்கு ஃப்ரீ கிடைக்குதோ அப்போ நான் போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, நன்றி.